Hello friends, welcome to SKabithiv channel. இன்றைக்கி அம்மா மீனுக்கு வந்து மசாலா தடவிட்டு இருக்கிறாங்க. நான் கோழிக்கு வந்து அரைக்கூத்தலான்னு எல்லாம் மண் அள்ளிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி அரைக்கூத்துன்னு அப்படின்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி அரைக்கூத்துறதுக்கு பெரிய டப்பா எடுத்துக்கிட்டேன். ம மண்ணள்ளி போட்டுக்கலாம். மண் சூடாக இல்லாமல் ஈரமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. கல் தூசு இருக்கக்கூடாது. முட்டை ஊற்ற அது மேலே ஊற்ற உடஞ்சிரும்.
காலையில் எட்டு மணிக்கே நல்ல வெயிலுங்க. தம்பி தான் வந்து கோழி அடை கூட்டுறதுக்கு மண் அள்ளிட்டுருக்காரு. இப்போ அவர் வந்து மண் அள்ளிட்டு சுத்தமாக மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டார். நான் வந்து இதுக்குள்ளே ஒரு இரும்பு கம்பி வைக்கிறேங்க. இரும்பு கம்பி உள்ளுக்குள்ளே வச்சுருங்க, ஏன்னா கோழி முட்டையிடும் போது உடஞ்சிரும். அதுக்குள்ளே ஒரு கறி, அடுப்பு கறி, வரமிளகாய் ரெண்டு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு எனக்கு தெரியலைங்க. தம்பி தான் அடை கூட்டுறேன்னு சொன்னார். இதெல்லாம் வைக்கங்காட்டி இது எதுக்குன்னு கேட்டார். எனக்கும் தெரியல. சரி அப்போ நீங்களே அடை கூட்டி வைங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட விட்டுட்டு அவர் போய் முட்டை எடுத்துகிட்டு வரத்துக்கு போயிட்டார். அவர் முட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. இதுக்கு முன்னாடியே வந்து கோழி அஞ்சு முட்டை விட்டுருந்தது. சரி முட்டை வந்து அங்கேயும் இங்கேயும் இட்டுட்ருக்கு, அதனால் அடை கூட்டி வச்சிட்டோமா. இந்த கோழி டப்பாக்குள்ளேயே வந்து முட்டை இட்டுரும் டெய்லியும். முட்டை இட்டுட்டு கடைசி நாள் வந்து எவ்வளோ முட்டை விடுதோ அதுக்கப்புறம் இதுலேயே வந்து உட்காந்து குஞ்சு பறிச்சிரும். அதனால தான் அடை கூட்டி வச்சுட்டேங்க. அடை கூட்டி வச்சுட்டு தம்பி வந்து சரி கோழிக்கு வந்து நான் போய் தண்ணி இதெல்லாம் வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வர போயிட்டாரு. இந்த முட்டை ரொம்பவே சின்னதாக இருந்ததுங்க. இதுவே கடையில் வாங்குற முட்டையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அம்மா சொன்னாங்க இதுதான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை சின்னதாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. தம்பியும் கோழிக்கு தீனியெல்லாம் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு விளையாடுறதுக்கு போயிட்டாரு. நானும் சமைக்கிற வேலைக்கு போயிட்டேங்க. போயிட்டு வந்து பார்க்கும்போது இன்னொரு முட்டை இட்டு வச்சுருந்தது. இந்த இடத்துல ரெகுலராக முட்டை இடுறதுனால அதுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது, இங்கே தான் அடை கூட்டி வைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து முட்டை இட்டு வச்சிருச்சு. தம்பிங்க விளையாட போனவங்க அங்கே அழகாக கத்தாழை செடி இருந்ததுங்க, உடச்சி போட்டானுங்க. கத்தாழையை வேஸ்ட்டு பண்ணாமல் சட்னி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அவங்க செடியில் வந்து குண்டுமல்லி பூலாம் பூக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. பூ நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பூ தாங்க இருவாச்சி மல்லி. இது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா பெருசாக பூக்குங்க. நான் பூவெல்லாம் கட்டிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு சாயந்தரமாக ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for the வாட்சிங்.